Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் கூந்தல் வளரும் தைலம். தேவையான பொருட்கள்: அரைக்கீரை விதை, வங்காள பச்சை, செம்பருத்தி பூ, மகிழம்பூ, செண்பகப்பூ, வெட்டிவேர், குருவி வேர், விலாமிச்சை வேர், கஸ்தூரி மஞ்சள், கிச்சலி கிழங்கு, பூலாங்கிழங்கு, ஆலம் விழுது, தவணம் மருது, கதிர்பச்சை ஆகியவை. தேவையான அளவில் இந்த பொருட்களை வாங்கி வந்து வெயிலில் நன்றாக காய வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இவற்றில் ஆலம் விழுது இலைகள் ஆகியவற்றை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளுதல் வேண்டும். மற்ற பொருட்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து கல் உரலில் போட்டு தூள் தூளாகுமாறு இடித்தல் வேண்டும். நறுக்கி எடுத்த துண்டுகளையும் இடித்த துண்டுகளையும் கலந்து தேவையான அளவில் தேங்காய் எண்ணெயில் எடுத்து அதில் கொஞ்சம் கொட்டி அடுப்பில் ஏற்றி காய்ச்சுதல் வேண்டும்.
tamilvoice.com.
அடுப்பில் வைத்து காய்ச்சும் பொழுது முதல் 2 மணி நேரம் அடுப்பை சிறு தீயாக எரித்து அடுப்பிலிருந்து இறக்க வேண்டும். இறக்கி வைத்து தைலத்தை சுமார் 3 நாட்கள் வரை அப்படியே வைத்திருந்து அதன் பின்னர் வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பு: இப்15 வகையான பொருட்களையும் tamil மருந்து கடைகளில் வாங்கிக் கொள்ளலாம். இப்பொருட்களை வாங்கும் போது சமமான அளவில் எல்லாவற்றையும் வாங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் கூந்தல் வளரும் தைலம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.